விடலாம் விட.
விளம்பரம் ரெடியாக வாங்க, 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 வாழைக்காரர் வாங்க போடியா வாழைக்காரர்.
ஓடிங்க ஓடிங்க
ஓரமாங்க தம்பி, ஓரமாண்டுங்க, வாடு வருது, ஓரமாண்டுங்க. பதிமூன்று மாடுகள், சிறந்த மாடுகள் பாப்போம். பைக் போகாதீங்க,
ஓடிங்க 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 ஓட்டுனே ஓட்டுனே
காலையிலே கத்த விடாதீங்க, அட்வான்ஸ் வச்சுக்கிறீங்க.
பைக் ஐயாயிரம் ரூபாய் ஃபைனு, காவல்துறை
ஐயாயிரம் ரூபாய் ஃபைனு. முதலாவதாக வெள்ளூர் கே ஐயப்பன் சேர்வை நினைவாக K S P Bala brother Kiliyur Arya Narayanasamy அடைக்கப்பட்டார்.
வண்டிக்காரங்க ஒரு அஞ்சு நிமிஷம் சொல்லிட்டு போங்க.
அம்மாப்பட்டினம் கறிக்கடை கமால் அவர்களுடைய மார். தற்பொழுது முதலாவதாக எஸ் பி பட்டணமா வெள்ளூரா?
ஓட்டுனே ஓட்டுனே ஓட்டுனே
எஸ் பி பட்டணமா வெள்ளூரா? வீடியோ நல்லா அட்வான்ஸா வச்சுக்கிறீங்களா? மூன்றாவதாக K Pudupatti K S Ramaiah நினைவாக சிவராமன் கலையாளு பிளாட். நான்காவதாக திணையாகுடி வழக்கறிஞர் R K Siva Marungur N S M Abdul Kader. Car குறைச்சு போ, கார் குறை. ஏ டிரைவர் கார் குறையா. இவர் என்னங்க அவர் சும்மா நம்ம சொல்ற கேட்டு ஓட்ட மாட்டேங்கிறாரு. முதலாவதாக எஸ் பி பட்டணம் ஐயா யு முகமது அவர்களுடைய மாடு.
ஓடிங்க ஓடி.
இரண்டாவதாக வெள்ளூர் கே ஐயப்பன் சேர்வை நினைவாக K S P Bala brother Kiliyur Arya Narayanasamy அடைக்கப்பட்டார்.
அப்படியே அட்வான்ஸாக போய் ஓரம் கட்டுறீங்களா? அட்வான்ஸாக போய் ஓரம் கட்டுறீங்களா? பின்னாடி போய்ட்டுருவோம். ஓரம் கட்டிருங்க எண்டாச்சு
அம்மாப்பட்டினம் கறிக்கடை கமால் அவர்கள் இணைந்து.
இந்த சைடாச்சு. அண்ணா ஓரம் கட்டிக்க.
மூன்றாவதாக K Pudupatti K S Ramaiah நினைவாக சிவராமன் கலையாளு பிளாட்.
இந்த மூணு மாட்டை மட்டும் விட்டுருவோம்.
போட்டு லேசா போய்கிட்டே இருக்க, குறைக்க கூடாதுன்னு நார்மலா போய்கிட்டு இருங்க.
லைட்டாக வரும். ஓகே ஓகே அப்படியே போடும்.
நான்காவதாக தேனி மாவட்டம் கோம்பை. ஐந்தாவதாக தஞ்சை மாவட்டம் சுகந்திநாதபுரம் மீன்பண்ணை குமார் அலிசகுடி முத்துமதி காங்கேய ராயந்தூர் பாலாஜி அவர்களுடைய மாடு.
ஓடிங்க ஓடிங்க, மாடு மொத்தமாக வருது.
சின்னசாமி அம்பலம் நினைவாக இன்ஸ்பெக்டர் சிவபாலன் அவர்களுடைய மாடு. ஏழாவதாக காரைக்குடி கருப்பண்ணன் சேர்வை நினைவாக ரிதன்யா ஸ்ரீ தேனி மாவட்டம் ஒச்சாண்டம்மன் சின்ன மாயன் கௌசல்யா அவர்களுடைய மாடு.
ஓடிங்க ஓடிங்க ஓடிங்க. எல்லாம் சேர்ந்துருச்சு.
நடைபெறுகிற பெரிய மாட்டில் பதிமூன்று வண்டிகள். முதலாவதாக ராமநாதபுரம் மாவட்டம் திருவாடானை தாலுகா எஸ் பி பட்டணம் யு முகமது அவர்களுடைய மாடு.
இந்த ஒன்று சேர்ந்துருச்சு, போகட்டும். ஒன்று சேர்ந்துருச்சு, கொஞ்சம் லேட்டாக எடுத்து ஓடிங்க ஓடிங்க
இரண்டாவதாக கிளியூர் ஆரிய நாராயணசாமி அடைக்கப்பட்டார்.
ஓடிங்க ஓடிங்க.
வெள்ளூர் கே ஐயப்பன் சேர்வை நினைவாக K A P Bala brother Ammapattinam கறிக்கடை கமால் அவர்களுடைய மாடு. மூன்றாவதாக தூத்துக்குடி மாவட்டம் வீர விளையாட்டு கழகத்தினுடைய செயலாளர் P Vijayakumar medical Shanmugapuram அவர்களுடைய மாடு. நான்காவதாக மதுரை மாவட்டம் டி புதுப்பட்டி சின்னசாமி அம்பலம் நினைவாக இன்ஸ்பெக்டர் சிவபாலன். ஐந்தாவதாக K Pudupatti K S Ramaiah நினைவாக சிவராமன் கலையாளு பிளாட்.
ஓடிங்க ஓடிங்க.
ஆறாவதாக தேனி மாவட்டம் முச்சாண்டம்மன் துணை சின்னமாயன் கௌசல்யா காரைக்குடி கருப்பண்ணன் சேர்வை நினைவாக ரிதன்யா ஸ்ரீ.
மாடு ஓட்டுறா.
நார்மலா எடுத்துக்கிறோம் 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 விட்டுருங்க, உள்ள பத்து முறை எடுத்துருவாங்க எடுத்துருவாங்க. முதலாவதாக ராமநாதபுரம் மாவட்டமா தூத்துக்குடி மாவட்டமா? நாட்டாணி சூர்யாவா வெங்களூர் அங்குசாமியா? எஸ்பி பட்டணம் ஐயா யு முகமதா தூத்துக்குடி மாவட்டம் பி விஜயகுமார் medical சண்முகாபுரமா? கொடிக்கு மூவாயிரத்தி ஒன்னு.
என்னாச்சு? பஸ்ஸு பஸ்ஸு ஓடிங்க ஓடிங்க
முதலாவதாக எஸ்பி பட்டணம் பைக்கு போகணும், பந்தயத்தை கெடுக்கக்கூடாது, போகணும் முன்னாடி.
ஓடிங்க ஓடிங்க ஓடிங்க. கரெக்டாக இதை மாறும்போது ஓட்டுங்க ஓட்டுங்க. முடிஞ்சா வேகமாக ஓட்டுங்க. ஓடிங்க ஓடிங்க.
முதலாவதாக ராமநாதபுரம் மாவட்டம் திருவாடானை தாலுகா எஸ்பி பட்டினம் ஐயா யு முகமது அவர்களுடைய நாள்.
மாறிடுச்சா? ஓட்டுங்க ஓட்டுங்க மாறு.
நீண்ட நெடிய போராட்டம். தூத்துக்குடி மாவட்டமா ராமநாதபுரம் மாவட்டமா? பஸ் ஒதுக்குங்க, பஸ் ஒதுக்குங்க.
சென்ட்ரா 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 போய்
தற்பொழுது முதலாவதாக தூத்துக்குடி மாவட்டம் பி விஜயகுமார் medical சண்முகாபுரம். பஸ்ஸுக்கு சாரதிகள் கவனம். இரண்டாவதாக எஸ் பி பட்டணம் ஐயா யு முகமது அவர்களுடைய மாடு. மூன்றாவதாக மதுரை மாவட்டம் டி புதுப்பட்டி சின்னசாமி அம்பலம் நினைவாக இன்ஸ்பெக்டர் சிவபாலன். நான்காவதாக வெள்ளூர் கே ஐயப்பன் சேர்வை நினைவாக K P Bala brother Kiliyur Arya Narayanasamy அடைக்கப்பட்டார் அம்மாபட்டினம் கறிக்கடை கமால் அவர்களுடைய மாடு. ஐந்தாவதாக K Pudupatti K S Ramaiah நினைவாக சிவராமன் கலையாளே பிளாட். ஆறாவதாக தேனி மாவட்டம் முத்தாண்டம்மன் துணை சின்னமாயன் கௌசல்யா காரைக்குடி கருப்பண்ணன் சேர்வை நினைவாக ரிதன்யா சிறை. காரை ஒதுக்குங்க அண்ணே, நல்லா ஒதுக்கி போடுங்க அண்ணே. தற்பொழுது முதலாவதாக தூத்துக்குடி மாவட்டம். ஐயா திருப்பி விடுங்க, ஐம்பதாயிரம் கொடுக்குறோம், சேர்த்து ஓட்டுங்க. வீர விளையாட்டு கழகத்தினுடைய செயலாளர் பி விஜயகுமார் medical சண்முகாபுரம். ஓட்டி வருகின்ற சாரதி வெங்கலூர் அங்குசாமி பச்சத்துண்டு பாலா. தற்பொழுது இரண்டாவதாக மதுரை மாவட்டம் பி புதுப்பட்டி சின்னசாமி அம்பலம் நினைவாக இன்ஸ்பெக்டர் சிவபாலன். ஓட்டி வருகின்ற சாரதி பதினெட்டாம் குடி மணி அஜித். மூன்றாவதாக ராமநாதபுரம் எஸ் பி பட்டினம் ஐயா யு முகமது அவர்களுடைய மாடு.
ஓடிங்க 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 ஓடிங்க. மாடு வருது சைடில்.
ஓட்டி வருகின்ற சாரதி நாட்டாணி சூர்யா சிவா. நான்காவதாக K Pudupatti K S Ramaiah நினைவாக சிவராமன் கலையாரோப்ளார். ஓட்டி வருகின்ற சாரதி கே புதுப்பட்டி ரமேஷ் மேலப்பட்டு சந்துரு.
தற்பொழுது ஐந்தாவதாக காரைக்குடி கருப்பண்ணன் சேர்வு நினைவாக ரிதன்யா ஸ்ரீ, தேனி மாவட்டம் சின்னமாயன் கௌசல்யா. ஏழாவதாக வெள்ளூர் கே ஐயப்பன் சேர்வு நினைவாக K A P Bala brother.
விட்டுருங்க, அப்படியே பின்னாடி போய்ட்டுருவோம்.
Kiliyur Arya Narayanasamy அடைக்கப்பட்டார். அம்மாப்பட்டினம் கறிக்கடை கமால் இணைந்து நீண்ட நெடிய போராட்டத்திற்கு பிறகு ஏழாவதாக
ஆ போயிருங்க.
ஐந்தாவதாக கே புதுப்பட்டி கே எஸ் ராமையா நினைவாக சிவராமன் கலை ஆலோசனார். ஆறாவதாக வெள்ளூர் கே ஐயப்பன் சேர்வை நினைவாக K A P Bala brother. Kiliyur Arya Narayanasamy ஆனரோடு கவனமா ஓட்டிக்கிறீங்க. தூத்துக்குடி மாவட்டம் வீரபாலாஜி காளி சேர்ந்த மேலாளர் விஜயகுமார் medical சண்முகாபுரம். இரண்டாவதாக மதுரை மாவட்டம் டி புதுப்பட்டி சின்னசாமி அம்பலம் நினைவாக இன்ஸ்பெக்டர் சிவபாலன். கார் பையப்பங்க கார குறைங்க. மூன்றாவதாக ராமநாதபுரம் மாவட்டம்
ம்.
நான்காவதாக காரைக்குடி கருப்பண்ணன் சேர்வை நினைவாக ரிதன்யாஸ்ரீ, தேனி மாவட்டம் முத்தாண்டம்மன் சின்னமாயன் கௌசல்யா. ஐந்தாவதாக K Pudupatti K S Ramaiah நினைவாக சிவராமன் கலை ஆலோசனார்.
ஆயிடுச்சா? சரி, போக முடிஞ்சா ஓட்டினா
பைக் போங்க, பைக் போங்க, பைக் போங்க, சொல்லுங்க கேட்கணும் போங்க.
ஓட்டிங்க.
முதலாவதாக தூத்துக்குடி மாவட்டம் லாரி ஓக்குறேன். அண்ணே, லாரி வரிசையா லாரி எனக்கு மாடு பிடிக்காதா? வரிசையா லாரி யார் மாடு பிடிக்கா? வரிசை கட்டி வா.
முடிஞ்சா அங்கிட்டு வச்சிருங்க, ஏன்னா வெயில் இங்கிட்ட அடிக்கும். முடிஞ்சா அந்த சைடு போயிருங்க. ஆ
முதலாவதாக தூத்துக்குடி மாவட்டம் பி விஜயகுமார் medical சண்முகாபுரம். இரண்டாவதாக காரைக்குடி கருப்பண்ணன் சேர்வை நினைவாக ரிதன்யா ஸ்ரீ, தேனி மாவட்டம் சின்னமாயன் கௌசல்யா. ஆறாவதாக தேனி மாவட்டம் கோம்பை காளிதாஸ்.
நடைபெறுகிற பெரிய மாட்டில பதிமூன்று வண்டிகள். அற்புதமான மாடுகள், தலை சிறந்த ஓட்டாளிகள். பெங்களூர் அங்குச்சாமி வீரராகவபுரம் பச்சத்துண்டு பாலா. இரண்டாவதாக சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி கருப்பண்ணன் தேர்வு நினைவாக ரிதன்யா ஸ்ரீ.
ஓட்டுங்க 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 பாஸ், ஓடிங்க ஓடிங்க ஓடிங்க
ஓட்டிங்க கார் லேசா போங்க, மாடு ஓட்டுறாங்க. வீடியோ அட்வான்ஸ் வைங்க. இரண்டாவதாக காரைக்குடி கருப்பண்ணன் சேர்வை நினைவாக ரிதன்யா ஸ்ரீ, தேனி மாவட்டம் முத்தாண்டம்மன் சின்னமாயன் கௌசல்யா. நார்மல் நார்மலா போனேன். மூன்றாவதாக மதுரை மாவட்டம் டி புதுப்பட்டி சின்னசாமி அம்பலம் நினைவாக இன்ஸ்பெக்டர் சிவபாலன்.
ஓடிங்க ஓடிங்க ஓடிங்க.
நான்காவதாக ராமநாதபுரம் மாவட்டம் எஸ் பி பட்டணம் யு முகமது அவர்களுடைய மாடு. ஐந்தாவதாக K Pudupatti K S Ramaiah நினைவாக சிவராமன் கலையாளோ பிளாக். ஆறாவதாக மதுரை K P Bala brother Kiliyur Arya Narayanasamy அடைக்கப்பட்டார். பதிமூணு வண்டியில மூணு வண்டி தனியா. தூத்துக்குடி மாவட்டம், சிவகங்கை மாவட்டம், மதுரை மாவட்டம். மூன்றாவதாக மதுரை மாவட்டம் டி புதுப்பட்டி சின்னசாமி அம்பலம் நினைவாக இன்ஸ்பெக்டர் சிவபாலன். போட்டு போட்டு நீ போய்கிட்டு நார்மலா போங்க.
ரைட்டா ஓடிங்க
நான்காவதாக ராமநாதபுரம் மாவட்டம் எஸ் பி பட்டணம் யு முகமது அவர்களுடைய மாடு.
ஓடிங்க ஓடிங்க
பைக் பைக் இங்க வாங்க, என்ன வேணும்? அந்த ஹெல்மெட் போட்டு அண்ணன் விட்டுருங்க. வீடியோ வண்டி அவங்க விடுங்க, அவங்க போற பைக்கை விட்டுருங்க, போட்டு அவங்க பைக் போகணும். அண்ணே போயிருங்க, இந்த பைக்கை வெளியே விடுங்க, பைக்கை வெளியே விடுங்க, போற போட்டோம். முதலாவதாக தூத்துக்குடி மாவட்டம் பி விஜயகுமார் medical சண்முகாபுரம். இரண்டாவதாக காரைக்குடி கருப்பண்ணன் சேர்வை நினைவாக ரிதன்யா ஸ்ரீ, தேனி மாவட்டம் சின்னமாயன் கௌசல்யா. மூன்றாவதாக மதுரை மாவட்டம். ஆமா, லெப்ட் ஓரங்கட்டு, அவ்வளவுதான். லெப்ட் ஓரங்கட்டிக்க, அப்படியே நிப்பாட்டிக்க.
ஓடிங்க ஓடிங்க.
பச்சைக்கொடி வரப்போதும் மாடெல்லாம் வரிசை கட்டி போகணும். மூவாயிரத்தி ஒண்ணு வெங்களூர் அங்கசாமி இல்லைனா மணி என்னன்னா லெனினா போட்டுக்க. மூவாயிரத்தி ஒண்ணு. நான் வண்டியை திருப்புறேன், திரும்ப சும்மா அதெல்லாம் மாடு போற.
கொடியில் சுற்றிடுவோம். ஆ ஆ சுற்றி கொஞ்சம் நேரம் விட்டுருவோம். அண்ணா என்ன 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 போலா இருக்கு. ஓட்டிங்க ஓட்டிங்க ஓட்டிங்க. நீங்கள் என்ன பண்ணுறீங்க? ஓட்டுங்க பஸ்ஸு, ஓட்டுங்க ஓட்டுங்க ஓட்டிங்க ஓட்டிங்க ஓட்டிங்க. வேகமாக வரும், ஓட்டிங்க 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 ஓட்டிங்க. ஓட்டு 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 ஓட்டு. ஏய் பார்த்து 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 ஓட்டிங்க. சம்பவம் தான் அன்னைக்கு. ஓடுங்க, பின்னாடி மாடு பின்னாடி மாடு ஓடுங்க. அம்மாண்டு போங்கம்மா. ஐயோ இன்னைக்கு காலியாக இருப்போம். இன்னைக்கு விட்டுருந்தா காலியாக இருப்போம்.
மாடு வந்து எல்லாம் இடது பக்கமா போங்க, வரிசையா போங்க.
ஆ
செயலாளர் பி விஜயகுமார் medical சண்முகாபுரம். வரிசையா வண்டி கிடக்கு, அங்கே மாடு பிடிச்சிருக்காங்க, கவனம். கார் போங்க, லேசா போ. வரிசையா லாரி பஸ் கிடக்கு, மாடு கவனம். முதலாவதாக பி விஜயகுமார் medical சண்முகாபுரம். இரண்டாவதாக காரைக்குடி கருப்பண்ணன் தேர்வு நினைவாக ரிதன்யாஸ்ரீ, தேனி மாவட்டம் ஒச்சாண்டம்மன் சின்னமாயன் கௌசல்யா. மூன்றாவதாக மதுரை மாவட்டம் டி புதுப்பட்டி சின்னசாமி அம்பலம் நினைவாக இன்ஸ்பெக்டர் சிவபாலன். மூணாவது மாட்டுக்கு பின்னாடி வர்ற பைக்கு என்ன வேணும்?
ஓட்டிங்க
முடியாந்துருங்க. போங்க, கார் போங்க, கார் போங்க லேசா. அந்த அங்க நிப்பாட்டிங்க. பைக்கு வரக்கூடாது. மூணு மாட்டுக்கு பைக் ஐயா, மூணு மாட்டுக்கு பின்னாடி பைக் வந்தா சாவி எடுத்துருங்க. முதல் கொடியெடுத்து முதலாவதாக தூத்துக்குடி மாவட்டம் வீர விளையாட்டு கழகத்தினுடைய செயலாளர் பி விஜயகுமார் medical சண்முகாபுரம். ஓட்டி வருகின்ற சாரதி வெங்களூர் அங்குச்சாமி வீரராகவபுரம் பச்சத்துண்டு பாலா.
ஓட்டிங்க ஓட்டிங்க ஓட்டிங்க.
இரண்டாவதாக சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி தாலுகா.
மாடு ஓட்டுறா ஓட்டுங்க.
மதுரை மாவட்டமா சிவகங்கை மாவட்டமா தூத்துக்குடி மாவட்டமா தேனி மாவட்டமா?
ஓட்டிங்க பாஸ், ஓட்டிங்க ஓட்டுங்க ஓட்டுங்க.
ஓட்டுக்கார் லேசா போ. ஓட்டி பாரு கம்பத்தில் எனினா வெங்களூர் அங்குச்சாமியா. மீண்டும் முதலாவதாக பி விஜயகுமார் medical சண்முகாபுரம்.
இரண்டாவதாக காரைக்குடி கருப்பண்ணன் சேர்வை நினைவாக ரிதன்யாஸ்ரீ, தேனி மாவட்டம் சின்னமாயன் கௌசல்யா.
அதை விட்டுறீங்களா? பின்னாடி போட்டுருவோம்.
மூன்றாவதாக மதுரை மாவட்டம் டி புதுப்பட்டி சின்னசாமி அம்பலம் நினைவாக காவல்துறை இன்ஸ்பெக்டர் சிவபாலன்.
அப்படியே இல்லை, இறக்கிறேன்.
பதிமூணு வண்டி
ஓடிங்க ஓடிங்க ஓடிங்க. மூணு மூணு ஓடிங்க ஓடிங்க. மாடு தூக்கியா போயிடுவோமா? போயிடுவோமா?
முன்னாடி வந்துருங்க, முன்னாடி வந்துருங்க, அப்படி வந்துருங்க. போ போ போ, நார்மலா போய்கிட்டே இரு. சென்ட்ரிலே ஓட்டுனே நீ,
ஒரு ஓரத்தில் வச்சுங்க பஸ், நம்ம வண்டி தான் தெரியும்.
சென்டர்ல வச்சு ஓட்டு. வெள்ள கோட்டுக்கு ஏத்து மேல ரைட்டு மேல சென்டர்ல போகணும், நடு ரோட்ல அப்படியே போ. வண்டி இண்டி வந்தா மட்டும் மாறிக்க. முதலாவதாக தூத்துக்குடி மாவட்டம் பி விஜயகுமார் medical சண்முகாபுரம். இரண்டாவதாக சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி கருப்பண்ணன் சேர்வை நினைவாக ரிதன்யாஸ்ரீ. தேனி மாவட்டம் ஒச்சாண்டம்மன் சின்னமாயன் கௌசல்யா. மூன்றாவதாக மதுரை மாவட்டம் டி புதுப்பட்டி சின்னசாமி அம்பலம்.
நினைவாக இன்ஸ்பெக்டர் சிவபாலன். மூணு வண்டி தான் வருது, நாலு அஞ்சு காணும். முதல் கொடியெடுத்து முதலாவதாக தூத்துக்குடி மாவட்டம் பி விஜயகுமார் medical சண்முகாபுரம். இரண்டாவதாக சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி கருப்பண்ணன் சேர்வை நினைவாக ரிதன்யாஸ்ரீ.
ஓடிங்க
தேனி மாவட்டம் ஓட்டிக கம்பத்தில் எனினா பெருசு ஓடிக்கிற ரெண்டு பேரும். முதலாவதாக medical, இரண்டாவதாக காரைக்குடி, மூன்றாவதாக மதுரை மாவட்டம் டி புதுப்பட்டி. முதல் கொடி ரிதன்யாஸ்ரீ, ஒச்சாண்டம்மன் துணை சின்னமாயன் கௌசல்யா.
ஓடிங்க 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 பஸ் ஓடிங்க
மூன்றாவதாக மதுரை மாவட்டம் டி புதுப்பட்டி சின்னசாமி. அண்ணே அண்ணே பைக்கா. மூன்றாவதாக மதுரை மாவட்டம் டி புதுப்பட்டி சின்னசாமி அம்பலம் நினைவாக தேனி மாவட்டம் சின்னமாயன் கௌசல்யா.
ஓடிங்க ஓடிங்க
மூன்றாவதாக மதுரை மாவட்டம் டி புதுப்பட்டி சின்னசாமி அம்பலம் நினைவாக காவல்துறை இன்ஸ்பெக்டர் சிவபாலன். ஐம்பதாயிரத்தி ஒன்னு. அண்ணே பைக் வாங்க, சொல்றத கேட்கணும். உங்களுக்கு ஒரு இடம் கொடுத்துட்டேன், முன்னாடி பாத்துக்கிட்டு போங்கன்னு. முதலாவதாக தூத்துக்குடி மாவட்டம் பி விஜயகுமார் medical சண்முகாபுரம்.
ஓடிங்கண்ணே ஓடிங்கண்ணே மாடு
இரண்டாவதாக காரைக்குடி கருப்பண்ணன் சேர்வை நினைவாக ரிதன்யாஸ்ரீ. தேனி மாவட்டம் சின்னமாயன் கௌசல்யா. மூன்றாவதாக மதுரை மாவட்டம் டி புதுப்பட்டி சின்னசாமி அம்பலம் நினைவாக ஐம்பதாயிரத்தி ஒன்னு வெள்ளி தார்க்கம்பு ஏர்கலப்பை கோப்பைகளை வழங்கி சிறப்பிக்க காத்திருக்கிறார்கள் பத்தக்காடு தேவேந்திர குல வேளாளர்கள் சமுதாயத்தின் சார்பாக. முதல் கொடியெடுத்து முதலாவதாக தூத்துக்குடி மாவட்டம் வீர விளையாட்டு கழகத்தினுடைய செயலாளர் பி விஜயகுமார் medical சண்முகாபுரம்.
ஓடிங்கண்ணே ஓடிங்க
கடத்தரவு கவனம், லெனின் கடத்தரவு கவனம். பைக்கு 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 அந்த பல்சரை எடுங்கய்யா.
ஓடிங்கண்ணே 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 ஓடிங்கண்ணே.
கார் போட்டும்
அண்ணா வேகமாக ஓட்ட போது ஸ்லோவாக போகுது, ஆஃப் ஆச்சுன்னா அப்புறம் மாடு வந்துடும் கரெக்டாக நடுவில் போகும்.
பேரிகாடு இருக்கு கவனம்.
முதலாவதாக medical, இரண்டாவதாக காரைக்குடி தேனி, மூன்றாவதாக டி புதுப்பட்டி. ஒன்னு ரெண்டு மூணு மாடு தனியா. தூத்துக்குடி மாவட்டமா, சிவகங்கை மாவட்டமா, மதுரை மாவட்டமா?
ஓடிங்க ஓடி.
பி விஜயகுமார் medical சண்முகாபுரமா? கவனா கடத்தரவு கவனா கடத்தரவு கவனா கடத்தரவு கவனா. ஏ வை கவனா. ஏ மாட்டை இழுக்க வைடா. ஏ பாபா கவனமா ஓட்டுங்க.
ஏய் பார்த்துண்ணே,
ஏறிங்க ரெண்டு பேரும், ஏறு வண்டியில, ஏறு ரெண்டு பேரும் வண்டியில, வண்டியில ஏறுடா பாலா. பாலா வண்டியில இருக்க மாடு அந்த மாதிரி பிரிக்கல, ரெண்டு பேரும் இறங்க கூடாது சொல்லிட்டேன். மாடு அடைச்சிக்கிட்டே அறிவிக்க மாட்டேன். மாடு பிரிக்கல இறக்க ரெண்டு பேரும் ஏறு வண்டியில. ஏ ரெண்டு பேரும் வண்டியில ஏறு. வயசு இருந்தா ஓட்டாளி ஓட்டிக்கிறோம். ஏறு ரெண்டு பேரும் வண்டியில. ஆ அப்படி ஓட்டிக்கங்க ரெண்டு பேரும். Bike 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 bike.
கீரை குறைச்சி வச்சுங்க.
பாக்கி ஆளு மாட்டை மட்டும் இழுத்து விடு வெளியில. கார் போங்க, கார் போங்க, கார் போ, நீ போ.
ஓடிங்க ஓடி
பைக் அடியா, பைக் அடியா போயா. முதல் கொடியெடுத்து முதலாவதாக தூத்துக்குடி மாவட்டம் பி விஜயகுமார் medical சண்முகாபுரம். இரண்டாவதாக காரைக்குடி கருப்பண்ணன் சேர்வு நினைவாக ரிதன்யாஸ்ரீ. தேனி மாவட்டம் முத்தாண்டம்மன் சின்னமாயன் கௌசல்யா. பி விஜயகுமார் medical சண்முகாபுரம்.
ஓடிங்க ஓடிங்க.
இரண்டாவதாக காரைக்குடி கருப்பண்ணன் சேர்வை நினைவாக ரிதன்யாஸ்ரீ. மூன்றாவதாக மதுரை மாவட்டம் டி புதுப்பட்டி சின்னசாமி அம்பலம் நினைவாக இன்ஸ்பெக்டர் சிவபாலன். ஒன்னு ரெண்டு மாடு தனியா. முதல் மாடு தூத்துக்குடி மாவட்டம் பி விஜயகுமார் medical சண்முகாபுரம். இரண்டாவதாக சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி கருப்பண்ணன் சேர்வை நினைவாக ரிதன்யாஸ்ரீ. தேனி மாவட்டம் சின்னமாயன் கௌசல்யா இணைந்து. மூன்றாவதாக மதுரை மாவட்டம் டி புதுப்பட்டி சின்னசாமி அம்பலம் நினைவாக இன்ஸ்பெக்டர் சிவபாலன்.
ஒன்னு ரெண்டு மாடு தனியா. முதமாடு தூத்துக்குடி மாவட்டம் பி விஜயகுமார் medical சண்முகாபுரம். இரண்டாவதாக காரைக்குடி கருப்பண்ணன் சேர்வை நினைவாக ரிதன்யாஸ்ரீ. தேனி மாவட்டம் ஒச்சாண்டம்மன் சின்னமாயன் கௌசல்யா. மாடு பிரிக்கிறாங்க. வீடியோ அட்வான்ஸ் வச்சுக்கோங்க. கார் லேசா போங்க, விரசு ஓட்டிக்கிறீங்க.
ஆ கொஞ்சம் மெதுவாண்ணே. பார்த்து பார்த்து ஏன் பஸ்
முதலாவதாக தூத்துக்குடி மாவட்டம் பி விஜயகுமார் medical சண்முகாபுரம். இரண்டாவதாக தேனி மாவட்டம் ஒச்சாண்டம்மன் துணை சின்னமாயன் கௌசல்யா காரைக்குடி கருப்பண்ணன் சேர்வை நினைவாக ரிதன்யாஸ்ரீ. முதல் கொடியெடுத்து முதலாவதாக தூத்துக்குடி மாவட்டம் வீர விளையாட்டு கழகத்தினுடைய செயலாளர் medical பி விஜயகுமார் சண்முகாபுரம். ஓட்டி வருகின்ற சாரதி வெங்களூர் அங்குச்சாமி பச்சத்துண்டு பாலா. இரண்டாவதாக சிவகங்கை மாவட்டம் தேனி மாவட்டம் இணைந்து காரைக்குடி கருப்பண்ணன் சேர்வை நினைவாக ரிதன்யாஸ்ரீ தேனி மாவட்டம் சின்னமாயன் கௌசல்யா. பைக்கா. முதலாவதாக தூத்துக்குடி மாவட்டம் பி விஜயகுமார் medical சண்முகாபுரமா காரைக்குடி கருப்பண்ணன் சேர்வையா? கம்பத்தில் இணையா வெங்களூர் அங்குச்சாமியா? இல்ல இல்ல, ரெண்டு வண்டி வருது, விட முடியாது. ரெண்டு வருது, ஒண்ணு வந்தாட்டா விடலாம். கார் போட்டோம், கார் போட்டோம். முதலாவதாக தூத்துக்குடி மாவட்டம் பி விஜயகுமார் medical சண்முகாபுரம். இரண்டாவதாக காரைக்குடி கருப்பண்ணன் சேர்வை நினைவாக ரிதன்யாஸ்ரீ தேனி மாவட்டம் முத்தாண்டம்மன்.
பஸ் ரேஸ்லேயே போங்க, ஏன்னா ஆஃப் ஆயிரும். ஸ்லோவாக போனா.
முதலாவதாக தூத்துக்குடி மாவட்டம் பி விஜயகுமார் medical சண்முகாபுரம். கார் போங்க. முதலாவதாக தூத்துக்குடி மாவட்டம் பி விஜயகுமார் medical சண்முகாபுரம். இரண்டாவதாக காரைக்குடி கருப்பண்ணன் சேர்வை நினைவாக தேனி மாவட்டம் சின்னமாயன் கௌசல்யா. முதலாவதாக medical, இரண்டாவதாக காரைக்குடி. முதலாவதாக medical, இரண்டாவதாக காரைக்குடி. முதலாவதாக medical பி விஜயகுமார் சண்முகாபுரம். இரண்டாவதாக காரைக்குடி கருப்பண்ணன் சேர்வை நினைவாக ரிதன்யாஸ்ரீ தேனி மாவட்டம் முத்தாண்டம்மன் சின்னமாயன் கௌசல்யா கார்போ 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 கார்போ.
பார்த்து பார்த்து ஓடிங்க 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 ஓடிங்க
வண்டி ஓட்டு வண்டி ஓட்டுங்க.
முதலாவதாக medical, இரண்டாவதாக காரைக்குடி. கார்போ
ஓடிங்க ஓடிங்க ஓடிங்க. அப்படியே ரைட்டில் வச்சுங்கண்ணே, அவ்வளோதான்.
ஏ கொடியாப்பா கொடியாப்பா.
ரைட்டு, வேணாம் வேணாம், இருக்கட்டும்.
மூணு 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 அஞ்சாறு மாடா.